ராஜயோக வாழ்க்கையை அனுபவிப்பதற்காக தான் நீ பிறந்திருக்கின்றாய் என் குழந்தையே. கஷ்டப்படுவதற்காகவோ கண்ணீர் சிந்துவதற்காகவோ பிறந்திருக்கின்றோம் என்று நினைத்து கொள்ளாதே. உன்னுடைய கவலைகள் எல்லாம் இந்த கணபதியினுடைய கருணையால் காணாமல் போகும். நீ இஷ்டப்பட்ட விஷயங்களை எல்லாம் இனி ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க இந்த கணபதியின் துணை என்றென்றும் உனக்கு உதவியாக இருக்கும். வறுமையிலேயே உன்னுடைய வாழ்க்கை செல்லுவதை நான் அனுமதிக்க மாட்டேன். இந்த கஷ்டங்களையும் மனசங்கடங்களையும் இந்த துன்பங்களையும் தாண்டி நீ இன்பமாக வாழ நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். என்றென்றும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமானது நிலைத்திட ஒரு நிலையான மகிழ்ச்சியான வழிகாட்டுதலை என்றென்றும் உனக்கு நான் கிடைக்கச் செய்திடுவேன். மனம் எங்கிலும் உனக்கு இன்பம் பொங்கிட எந்த ஒரு மூலையிலும் துன்பம் துளி கூட இல்லாமல் உன் வாழ்க்கையில் செழிப்பான நல்ல விஷயங்களையெல்லாம் இனி வரும் நாட்களில் நீ பெற்றே தீருவாய்.